ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? உங்களை பார்க்குறதுக்காக ஹாப்பி சண்டே வந்திருக்கிறேன். fun with kotti இந்த சேனல் மூலியமாக உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க பேசலாம். ஹாய், வணக்கம். எந்த சப்ஸ்கிரைபரும் எல்லா சப்ஸ்கிரைபரும் பிஸியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் யாரும் வரல. ஹாய், வணக்கம். இணைந்திருக்கும் சகோதர சப்ஸ்கிரைபர் யாருன்னு தெரியல. ஹாய், யார் வந்திருக்கீங்க தெரியல. வந்திருக்கிறவங்க கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் தெரியும். ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். fun with kotti உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
யாரும் கமெண்ட் பண்ணவே இல்லை. 7 நண்பர்கள் இணைந்திருக்கிறீங்க. இணைந்திருக்கிற நண்பர்கள் கண்டிப்பாக சேட் பண்ணலாம். வெயிட்டிங்கில் இருக்கேன், வாங்க பேசலாம். மனோ பிரீத்தன், ஹாய் சார், வணக்கம். திண்டுக்கல் ரீட்டாவை பார்த்தீங்களா? எந்த ஊர்லேருந்து நீங்கள் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க? ஜாய் ஜனாத், நல்லா இருக்கு பேர். ஜாய் ஜனாத்தானே உங்கள் பேர்? Okay okay okay. எந்த ஊருன்னு சொல்லவே இல்லை. ஹாய் சந்தோஷ் சார், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்லேருந்து நீங்கள் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க? என்னுடைய மங்கி வீடியோஸ்லாம் பார்க்குறீங்களா? இப்போ கூட ஒரு எலிஃபெண்ட் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சந்தோஷ் சார், சென்னையா சார்? Okay okay. அண்ணா, நீங்கள் தம்பியா? நீங்கள் தம்பியாக இருக்கும்போது நான் அண்ணனாக இருக்கிறேன். சொல்லுங்கள், என் வாய்ஸ் நல்லா கேட்குதா உங்களுக்கு எல்லாருக்கும்? கேட்டுதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா தெரிஞ்சுக்கலாம், ஓகே வாய்ஸ் நல்லா கேட்குதுன்னு. ஏன்னா லாஸ்ட்டு டைம் போட்ட ஒரு இதில் வந்து வாய்ஸ் மியூட் ஆகிட்டு இருந்தது. 23 தானா? Okay okay, 23. Okay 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 okay. அப்போ தம்பி தான் எனக்கு. அனில் அஜித், அனில் அஜித், ஓகே, நன்றி, வணக்கம். ஹாய் சார், வணக்கம். எப்படி இருக்கீங்க? என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். அதில் வந்து நான் எப்படி பேசுவேன்னா, நான் ஒரு சாம்பிள் காட்டுறேன். ஏ குமாரே, பொங்கலுக்கு என்னடா வேணும் உனக்கு? பொங்கலுக்கு என்ன வேணும்? சட்னி தான் வேணும், இல்லைன்னா சாம்பாராக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு நான் பேசி இந்த கம்ப்யூட்டர் வாய்ஸோடு மிக்ஸ் பண்ணுறதுனால தான் அந்த மாதிரி வாய்ஸ் வரும். ஆக்சுவலாக நானே பேசி தான் போடுறேன். அண்ணா ஒரு நல்ல ஒர்க்காக சொல்லுங்கள் அண்ணா. நல்ல ஒர்க்கு நீங்கள் என்ன, அதாவது ஒர்க்குன்றதை வந்து நம்ம ஒர்க்காக பார்த்தீங்கன்னா ஒரு சுமை தான் எப்போவுமே. ஒர்க்கை வந்து நமக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, நாம் இப்போ எலக்ட்ரானிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா எலக்ட்ரானிக்ஸில் போகலாம். என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த இன்ட்ரெஸ்ட் உள்ள வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு கஷ்டமாக தெரியாது. அதனால் அண்ணா சந்தோஷ்னு ஈரோடு ஒரு பேசுங்க. Okay, okay. Santhosh. Santhosh பேரை வச்சு கண்டிப்பாக ஒரு மங்கி வீடியோ போட்டுறேன். அண்ணே வணக்கம் அண்ணே, என் பெயர் அகிலன். நான் வந்து திருவனந்தாரை ஊரை சேர்ந்தவன். எனது மனைவி மாற்று சமுதாயம். Okay, super sir. காதலித்து வருகிறோம். Okay, super. நல்லா காதலிங்க, மனைவியை காதலிங்க. ஓகே. அடுத்தது நீங்கள் ஏகே குமார் சார், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பண்ணுறீங்க? அதை முதல்ல சொன்னீங்களா? திருவனந்தாரை. Okay, okay, okay. திருவனந்தபுரமா இல்லை திருவனந்தாரைன்னு போட்டிருந்தீங்க. ஓகே. ஐயா, நாம் மனைவியை தான் காதலிக்கிறேன் என்று சொன்னேன். Okay, super. AK Kumar. Okay. ஏன் அழுவுறீங்க? அழுவாதீங்க, சிரிங்க இப்போ என்ன மாதிரி. ஓகே, சந்தோஷமா இருங்க. சந்தோஷத்திலேயே பெரிய பாக்யராஜ் சார் சொன்ன மாதிரி சொல்லணும். சந்தோஷத்திலேயே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான். ஐயா, எனக்கு உங்களை மாதிரி சிரிக்க நான் பைத்தியம் இல்லை. பைத்தியம்ன்றது வந்து எல்லார்கிட்டயும் ஒரு, எல்லாருமே பைத்தியம்தான். ஒவ்வொருத்தர் வந்து பண பைத்தியம், ஒவ்வொருத்தர் நகை பைத்தியம். அது மாதிரி பைத்தியம் எல்லாருமே பைத்தியம்தான். புரியுதுங்களா? ஒவ்வொருத்தர் வந்து வீடு வாசல் மேலே பைத்தியமாக இருப்பாங்க, ஒருத்தர் பொம்பளை அது மேலே பைத்தியமாக இருப்பாங்க. அது மாதிரி எல்லாருமே பைத்தியம்தான். நீங்களும் ஒரு பைத்தியம்தான், நானும் ஒரு பைத்தியம்தான். Okay, thank you அண்ணா. இப்படி அஜித் மாதிரி தான் இதுக்கு டைலாக் சொல்லணும். நீங்கள் எந்த ஜாதின்னு கேட்குறீங்க. ஓகே. மொத்தத்தில் நான் ஜாதியை பார்க்குறவன் இல்லை, உழைக்கிற ஜாதி. அஜித் சார் சொல்கிறார்ல அந்த மாதிரி, நான் ரத்தத்தில் ஜாதியை பார்க்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்கிறார்ல. எந்த படம் அது? வீரம், வீரம் நினைக்கிறேன். அது ஒரு சூப்பரான படம். அந்த படம் பாருங்கள். அஜித் சாரு, நான் அவர் சொன்ன மாதிரி நானும் சொல்லிட்டேன் உங்களுக்கு. அப்புறம் நல்ல சேட்டிங்கை யாரும் பண்ண மாட்டீங்க. இந்த மாதிரி மென்டல் மாதிரி பேசுகிறாங்க, அந்த சேட்டிங் தான் வருது. பைத்தியம். ஒரு பைத்தியக்காரனுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சுன்னா அந்த பைத்தியக்கார டாக்டர்கிட்ட போய் பைத்தியத்துக்கு எல்லாம் வைத்தியம் பார்க்குற பைத்தியக்கார டாக்டருக்கு கூப்பிடும் அப்படின்னு ஒரு காமெடி வருதுல்ல, அது மாதிரி தான்.
சொல்லுங்க. அடுத்த கமாண்டுகள் வரவேற்கப்படுகின்றன. ஹாய், வணக்கம், வணக்கம். <laughs> Okay, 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 okay. சண்டை போடாதீங்க. தஞ்சாவூர் பத்தி சொல்லுங்க. தஞ்சாவூர் பத்தி சொல்லணுமா? தஞ்சாவூர்லேயே ஸ்பெஷல் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் தான். தஞ்சை பெரிய கோயில். தஞ்சை தான் நம்ம தானியத்துக்கு களஞ்சியமா இருந்த ஒரு தஞ்சை சோறுடைத்துன்னு ஏதோ சொல்லுவாங்க. அந்த மாதிரி தஞ்சாவூர் வந்து ஒரு பெரிய பாரம்பரியமான ஒரு ஊர். அந்த ஊர்ல பிறந்தவங்கெல்லாம் புண்ணியம் பண்ணியிருக்கணும். தஞ்சை பெரிய கோயிலில் பிறக்கிறது, இருக்கிற இடத்துல பிறக்கிறதுனா சாதாரண விஷயமா? தஞ்சாவூர். ஓகே. கண்டிப்பா ஊரும் இப்படி மெசேஜ். சரி, பரவாயில்ல விடுங்க. ஓகே, ஓகே, நன்றி. உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய நன்றி, நன்றி, நன்றி. அடுத்த இந்த ஞாயிற்றுக்கிழமையில உங்களை எல்லாரையும் பார்க்கலான்னு வந்தேன். என்ன காரணம்? ஐயா எனக்கு பிடிச்சிருக்கு. யாரை பிடிச்சிருக்கு? ரிவால்வர் திண்டுக்கல் ரீட்டாவை பிடிச்சிருக்கா உங்களுக்கு? திண்டுக்கல் ரீட்டா வீடியோ பார்த்தீங்களா? இன்னும் கண்டினியூ பண்ணுவேன். அந்த வீடியோலாம் கண்டினியூவாக இருக்குது. டைம் இல்லை, இந்த வாரம் கொஞ்சம் பிஸி, அதனால் அதிகமாக வீடியோ போடல. டப்பிங் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள் என்னுடைய சேனலில். இது வந்து என்னடா இவன் மங்கி வீடியோ பேசுகிற மாதிரி போடுறானேன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. பட் எனக்கு என்னென்னா, அது பார்க்குற சின்ன குழந்தைங்க பார்க்குறாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுறாங்க. சின்ன குழந்தைங்க தான் நிறைய பார்க்குறாங்க. அதனால் அது வந்து மங்கி வீடியோ போடணுன்னு. ஐயா எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் கண்டிப்பாக பிடிச்சிருக்கா? சந்தோஷம். ஐயையோ ஐயையோ பிடிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு பாட வேண்டியதுதான்.
எனக்கு இப்போ 6000 சப்ஸ்கிரைபரு, 18 பேர் தான் பார்க்குறாங்க. மிச்ச பேர்லாம் நான் தூங்குறாங்களா? தெரியல. ஐயா, சோகமாகவே படம் எடுத்தா ஹாப்பியாக இருக்கும். ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க அண்ணா. ஓகே. அண்ணா, அவர் என்ன பிடிச்சி கலாய்க்கிறாரு? ஆமாம், கலாய்க்கிறாரா? ஐயோ, ஸ்க்ரோலிங் இருக்கா? புரியல ஐயா. ஐல ஸ்க்ரோலிங் இருக்காவா? என்ன சொல்கிறீங்கன்னு புரிய மாட்டேங்குது எனக்கு. இதெல்லாம் படிக்கிறதுக்கு தனியாக படிச்சுட்டு தான் வரணும் போல. எம்பிபிஎஸ் மாதிரி ஒரு தனி மெசேஜ் படிக்கிறதுக்காகவே தனியாக போய் நான் படிச்சுட்டு தான் வரணும். என்ன பண்ணுறது? இந்த மாதிரி டைப்பிங் பண்ணால் நான் என்ன பண்ணுறது? அண்ணா, என்ன ஒர்க் பண்ணுறீங்க நீங்கள்? நான் வந்து மொபைல் சர்வீஸ் கடை வச்சுருக்கேன். பார்ட் டைமில் சீரியலு, மூவிலெல்லாம் ஆக்டிங் பண்ணிகிட்டு தான் இருக்கேன். இப்போது மிடில் கிளாஸ்னு ஒரு படம் வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மிடில் கிளாஸ் படத்தில் வந்து ஒரு கலவரம் நடக்கும். அந்த கலவரத்தில் அடி வாங்குற டாக்டரே நான் தான். பாருங்கள், படம் வந்து முனிஷ்காந்த் சார் வந்து ஹீரோவை பண்ணியிருக்காரு. இப்போது டிசம்பர் 24ஆம் தேதி G5 ஆப்பில் வந்து ஸ்ட்ரீம் ஆக போகுது. எல்லாரும் பாருங்கள். நல்ல ஃபஸ்ட் கிளாஸ் படம் மிடில் கிளாஸு. அதுக்கப்புறம் கயல் சீரியல்லையும் நான் வந்து அட்வொகேட் கேரக்டர் பண்ணியிருக்கேன். இப்போது கயலுடைய சிஸ்டர் டைவர்ஸ் கேஸ் வரும்போது சன் டிவி கயல் சீரியலில் வந்து நான் அட்வொகேட் ரோலில் திருப்பி வருவேன். இன்னும் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில் எல்லாம் நீங்கள் உங்களுடைய ஆசீர்வாதம் பண்ணுங்கள் என்ன. உங்களுடைய ஆசீர்வாதத்தில் எனக்கு இன்னும் பெரிய கேரக்டர்லாம் கிடைக்கும். மேரிடா அண்ணா? ஆமாம்மா, மேரிட் ஆயிடுச்சு. 2 பசங்க இருக்காங்க. ஹாய் பிரதர், நீங்கள் ஆக்டரா? எஸ் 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 எஸ். நான் வந்து டபுள் டக்கர்ன்ற ஒரு படத்தில் முதல் முதல்ல டாக்டர் கேரக்டர் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ மிடில் கிளாஸ் அந்த படத்தில் வந்து கலவரம் வரும்போது ஒரு டாக்டர் அடி வாங்குவார். அந்த டாக்டர் நான் தான். அந்த அடி வாங்குகிற டாக்டரு. நீங்கள் ப்ளஸ் பண்ணிட்டீங்க அண்ணா, சந்தோஷம். Thank you, thank you. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும்.
யாருங்க அது? உங்கள் பேரை எதுக்குங்க நீங்கள் போடுறீங்க? ஜெக்லைன். பிடிக்கலன்னா தள்ளி விட்டு போங்களேங்க. ஏங்க என் உயிரை வாங்குறீங்க? பிடிக்கலன்னா தள்ளி விட்டுருங்க. உங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள்லாம் கேவலமானவங்க. உங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க மாட்டேன். நைன்ஸ் பிரதர், நீங்கள் சினிமாவுக்கு வர காரணமாக இருந்த இன்ஸ்பிரேஷன் இருந்தது யார்? எனக்கு சினிமாவுக்கு வர காரணமாக இருந்தது வந்து என்னுடைய நண்பர் வந்து ஜார்ஜ் விஜய். நீங்கள் இந்த மூவிஸ்லலாம் பார்த்துருப்பீங்க, ஜார்ஜ் விஜய் அண்ணன். அவர் வந்து எனக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு. டைரக்டர் நம்பர் கொடுத்தாரு. அவரை காண்டாக்ட் பண்ணேன். அந்த டைரக்டர் வந்து மீரா மெஹதின்னு சொல்லிட்டு அவர் வந்து எனக்கு டாக்டர் கேரக்டர் கொடுத்தாரு. என்ன ப்ளஸ் பண்ணுங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும், அதுதான் என்னுடைய பிளெஸ்ஸிங். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், யாரும் கஷ்டப்படக்கூடாது, அதுதான் என்னுடைய பிளெஸ்ஸிங். சொல்லுங்கள், வேறு என்ன? அதுதான் என்னுடைய ஜேர்னி அப்படி தான். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் இதிலெல்லாம் வந்து இந்த நடிக்க வாய்ப்பு, இந்த வயசுலேருந்து இந்த வயசு வரைக்கும் வாய்ப்பு வேணும்னு போட்டு அட்வர்டைஸ்மெண்ட் வரும். கேஸ்டிங் கால், கால் காஸ்டிங்னு வரும். அதில் நான் ஃபோட்டோ அனுப்புவேன். நன்றி நன்றி. Thank you, thank you brother Vijay sir, Vijay T, ரொம்ப நன்றி. நீங்களும் ஆசீர்வாதம் பண்ணீங்க எனக்கு, நன்றி. சந்தோஷ் சார், அண்ணா என் நேம் சொல்ல போகிறீங்களா? கண்டிப்பாக உங்கள் நேம் தான் சொல்லியிருக்கேன். பிரதர் நீங்கள் நல்லா, thank you, thank you. வெயிட்டிங்கில் இருக்கிறோம், ஒரு கேரக்டர் கிடைக்கும் கண்டிப்பாக. ஆடிஷன்லாம் அட்டன் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆடிஷன் அட்டன் பண்ணுறோம். இப்போது ஃபேஸ்புக்கிலலாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, கேஸ்டிங் காலுன்னு ஒரு பேனர் ஒன்று போட்டு அதில் வந்து இந்த ஏஜ்லேருந்து இந்த ஏஜ்லேருந்து இந்த கேரக்டர் வேணும்னு சொல்லி நிறைய ஃபேஸ்புக்லேயே நீங்கள் ப்ரௌஸ் பண்ணுங்கள். இந்த நடிக்க வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லி அவங்க போடுவாங்க. ஆனால் கரெக்டான ஆள்கிட்ட போங்க, பணம் கேட்பாங்க. பணம் கேட்குறவங்களுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. பணம் கேட்குறவன் உண்மையிலேயே உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. ஹாய், வணக்கம். உங்களுக்கு டேலண்ட் இருந்தால் மட்டுமே தான் சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் பணம் கொடுங்க, ஒரு 10,000 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் கேரக்டர் தரேன், சிம்ரனுக்கு தம்பியாக கேரக்டர் தரேன், திரிஷாவுக்கு அண்ணனாக தரேன், இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. காசு கொடுத்தீங்கன்னா ஏமாற்றிட்டு போயிடுவான். அதே மாதிரி லேடிஸு அந்த விஷயத்தில் ரொம்ப உஷாராக இருக்கணும். அந்த மாதிரி சினி ஃபீல்டில் ஒரு சிலர் இருக்கிறாங்க. அதை பார்த்து நம்ம தான் அனுசரித்து நடந்து போகணும். அதனால் எல்லாரையும் நம்பிடக்கூடாது. நீங்கள் கேரல் காஸ்டிங் வந்ததுன்னா முதல்ல ஃபோட்டோ அனுப்புனா, ஃபோட்டோ அனுப்பி அவங்க செலக்ட் ஆனால் ஆடிஷனுக்கு கூப்பிடுவாங்க. கூப்பிட்டா நம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறோம், பிடிச்சிருந்தா கொடுப்பாங்க, பிடிக்கலையா அதை ஒருத்தர் வந்தார், பிடிக்கலையா தள்ளி விட்டு போனேன், அந்த மாதிரி தள்ளி விட்டு போயிட்டே இருக்கணும். ஓகேங்களா? அதுதான். ஹாய் ஜெகதீஷ் கரூர் சார் வணக்கம். ஜெகதீஷ் கரூரா? ஓகே ஓகே, எல்லாம் சேர்த்து அடிச்சுட்டு இருக்கிறீங்க பேர். எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்லேருந்து பேசிக்கிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க? ஓகே. அப்புறம் ஒரு சில நல்ல நண்பர்கள் வந்தார்கள், ஒரு சில அட்டு நண்பர்களும் வந்தார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Good night. முடிச்சுக்கிறேன் என்னுடைய லைவை. அதுவரை உங்களிடமிருந்து விடை.